அனைவருக்கும் என் இனிய வணக்கம்.
சாதாரணமாக முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் அவர்கள் மறைந்த தினத்தில் திதி கொடுப்பது, அதாவது தெவிஷம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது நம் மரபில் வேரூன்றிய ஒரு விஷயம். ஆனால் தெய்வமே கருணையோடு இறங்கி வந்து மனிதர்களுக்காக திதி கொடுக்கும் அற்புத தலம் ஒன்று இருக்குது. திருவண்ணாமலையில் வல்லாள மகாராஜா ஒருத்தருக்கு மட்டும் சிவபெருமான் திதி கொடுக்குறார்.
ஆனால் இங்கே யாருக்கெல்லாம் திதி கிடைக்கிற பாக்கியம் இல்லையோ அத்தனை பேருக்கும் பகவானே தர்ப்பணம் செய்து வைக்கிறார் என்பதுதான் சிறப்பு. இந்த திருத்தலத்துக்கு பேரு நென்மேலி. இப்படி ஒரு பாக்கியம் மக்களுக்கு கிடைச்சதுக்கு ஒரு கதை இருக்குதுங்க, உண்மை கதை. அதை பார்க்கலாம் வாங்க.
17ஆம் நூற்றாண்டில் ஆற்காட்டு நவாப் செங்கல்பட்டு உள்ளிட்ட பிரதேசத்தை ஆண்டுட்டு வந்தான். ஊருக்கு ஊர் திவான்களை நியமித்து அவங்கள் மூலம் வரி வசூல் செஞ்சிட்டு இருந்தான். அவர்களில் ஒருவர் யஞ்ஞ நாராயண சர்மா, அவரது மனைவி சரசவாணி. குழந்தை பாக்கியம் இல்லாத அவர்களுக்கு ஸ்ரீமன் நாராயணனிடம் அளவு கடந்த பக்தி இருந்தது. அதனால அவங்க நாராயணனை தன்னுடைய மகனாக எண்ணி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நென்மேலியில நாராயணன் கோயிலை நிர்மாணிக்கும் பணியை அந்த தம்பதியர் மேற்கொண்டாங்க.
எந்த கட்டத்திலையுமே கோயில் திருப்பணியை நிறுத்த அவங்களுக்கு மனசே வரல. இன்னும் இது போல செஞ்சால் சிறப்பாக இருக்குமே, அது போல செஞ்சால் சிறப்பாக இருக்குமேன்னு நாளுக்கு நாள் அதற்குண்டான செலவும் அதிகரிச்சுக்கிட்டே போச்சு, வேலையும் அதிகரிச்சுக்கிட்டே போச்சு.
திவானாக இருப்பவர் வரி வசூலிக்கும் அதிகாரம் உள்ளவர். அந்த வசூல் பணத்துல தானே கோயில் கட்டுமான செலவை சரி கட்டுறாரு அப்படின்னு சந்தேகம் தம்பதியை சுற்றி படர ஆரம்பித்தது. அதுவே கேள்வியாக கேட்டபோது, இவ்வூரையே காத்து பரிபாலிப்பவனுக்குத்தானே செய்கிறேன், வேற யாருக்கு செய்கிறேன் அப்படின்னு அப்பாவியா கேட்டாரு அவர். தகவல் அறிந்து மக்களின் வரி பணத்தை தன் இஷ்டப்படி கோயிலுக்கு செலவழிப்பதா அப்படின்னு சொல்லிட்டு கோபமான நவாப் சிறிது கூட யோசிக்காம அவர்களுக்கு மரண தண்டனை அளிச்சிட்டான். வம்பு பேசிய ஊர் தான் எங்க சர்மா தம்பதி மீது அளவற்ற அன்பும் கொண்டிருந்தது. காட்டு தீயா மரண தண்டனை விஷயம் காஞ்சிபுரத்தை தாண்டி நென்மேலியை வந்து அடைஞ்சது. தனக்கான தண்டனையை அறிந்த யஞ்ஞ நாராயணர் தம்பதிகள் லட்சுமி நாராயண பெருமாள் சன்னதி முன்னால போய் நின்று கண்ணீர் பெருக மௌனமா பெருமாள்கிட்ட பேசினாங்க. அவருடைய மனசுக்குள்ள வந்த பெருமாள் திருவிடந்தை ஆதிவராகரை சுட்டி காட்டினார். உடனிருந்தவரிடம், நாங்கள் திருவிடந்தை செல்கிறோம், மரண தண்டனையை அங்கே ஏற்றுக்கொள்ளப் போகிறோம் என்றார்கள். அதற்குள் நவாப்பிற்கு யஞ்ஞ நாராயண சர்மாவோட பக்தி ஈடுபாடு பற்றி தெரிய வந்தது. அது மட்டுமல்ல, அந்த கோயில் திருப்பணியை ஒரு அரசனா இருந்து தான் தான் செஞ்சிருக்கணும், அது நம்மளுடைய கடமைன்றதும் புரிய வந்தது. நவாப் வந்து கண் கலங்கிட்டான்.
நென்மேலிக்கு புறப்பட்டார்.
அவர் வந்து நென்மேலியை அடைஞ்ச போது அதே சமயத்துல திருவிடந்தை திருக்குளத்தின் படித்துறையில கைகள் ரெண்டையும் சிரசுக்கு மேல கூப்பிய வண்ணம் யஞ்ஞ நாராயண சர்மாவும் சரசவாணியும் பிரார்த்தித்து கொண்டிருந்தாங்க. முன் ஜென்ம பாவமோ இல்லை வினையோ தெரியல, நாங்கள் இறந்தா எங்களுக்கு ஈமக்கிரியை செய்யக்கூட ஒரு மகன் இல்லை, ஒரு சொட்டு தண்ணியும் எள்ளும் விட கூட வாரிசு இல்லாமல் இப்படி அனாதையாக இருக்கிறோமே என்கிற வேதனை தான் எங்களை வாட்டி எடுக்குது. நான் செத்து போகிறதுக்காக கவலைப்படவோ பயப்படவோ இல்லைப்பா. ஆனால் அதற்கு பின் சாஸ்திரம் சொல்லும் கர்மாக்களை எங்களுக்கு செய்ய யார் இருக்காங்க? இறப்புக்கு பின் பூரணத்துவம் பெறாத நிலையில எங்கள் ஆத்மாக்கள் வேதனை உற வேண்டுமா? நாராயணா, எங்களுக்கு நீ தான் மகன், உன் மனைவி மகாலட்சுமி தான் எங்கள் மருமக. இருவரும் எங்களுக்கு ஈமக்கிரியை செய்யுமாறு வேண்டிக்கிறேன். நாங்கள் மட்டுமல்ல, எங்கள் நிலையில யார் இருந்தாலும் உங்கள் சந்நிதிக்கு வந்துட்டா அவர்களின் முன்னோர்களுக்கு நீயே சிரார்த்தம் எனும் நீத்தார் கடன் செஞ்சிடு என்று உள்ளம் உருக கரைந்து வேண்டிக் கொண்டார்கள். பிறகு திருக்குளத்திலே இறங்கினார்கள், மறைந்து போனார்கள். நாராயணனுடைய திருவடியை அடைந்தார்கள். நவாப் மாபெரும் தவறு செய்து விட்டேனே என்று கவலையுற்றார். இதற்கென்ன பிராயச்சித்தம் என்று லட்சுமி நாராயண பெருமாளை நோக்கி கை கூப்பினார். அப்பொழுது லட்சுமி நாராயண பெருமான் அவர் முன்னே ஒரு பெரும் ஜோதியாக தோன்றி அசரீரியாக பேசினார். எங்க நாராயண சர்மா தம்பதியை பற்றி கவலை வேண்டாம். நானே அவர்களுக்கு மகனாக இருந்து எல்லா ஈமக்கிரியைகளையும் செய்கிறேன். அவர்கள் ஆத்மா சாந்தி அடையும். இத்தலத்தில் யாரெல்லாம் வந்து இறந்தோர் ஈமக்கிரியைகளை செய்ய வேண்டினாலும் நானே அவர்களுக்காக அந்த கடன்களை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி மறைந்தார். ஊர் மக்களுக்கெல்லாம் வியப்பு தாங்க ரொம்ப நேரம் ஆச்சு. எல்லாரும் வாயடிச்சு போயிட்டாங்க, அமைதியாக நின்னாங்க. பின்ன அவர் இறந்து போனதுக்கு இந்த ஊர் மக்கள் தான் காரணம். அவங்களுடைய அந்த வதந்தியும் புரளியும் தான் காரணம். எவ்வளோ ஒரு மேன்மையான ஒரு பக்தராக இருந்தால் பகவானே வந்து இப்படி சொல்லுவார் அப்படின்னு நினச்சி அவங்க திகைச்சு போயிட்டாங்க. நவாப் கைகள் இரண்டையும் தலை மேலே கூப்பி தொழுதான். அதன்படி இந்த தலத்தில் சிரார்த்தம் என்னும் நீத்தார் கடனை நிறைவேற்றும் சிரார்த்த சம்ரக்ஷண பெருமாள் என்னும் திருநாமத்தோடு நாராயணன் சேவை சாதிக்கிறார். நென்மேலி தென்றல் தாலாட்டும் ஒரு அழகிய கிராமம். அதனுடைய மத்தியில் குடியிருக்கிறாரு லட்சுமி நாராயண பெருமாள். கோயில் சிறுசு தான், ஆனால் கீர்த்தி பெருசு. கருவறையில் பிராட்டியை மடியில் அமர்த்தி கொண்டு தரிசனம் அருள்கிறார். வைகானச ஆகம மகான்களால் ஆதரிக்கப்பட்ட இந்த மூர்த்தி காந்தம் இரும்பை கவர்வது போல தரிசிப்போரை கருணையால ஈர்த்து பிணைக்கிறார். தாயாருக்கு தனி சன்னதி இல்லை, ஆனால் அபூர்வமான சால கிராம வடிவில் தாயார் அருள் பாலிக்கிறாள். அருகேயே இந்த தலத்தின் சிறப்பு மூர்த்தியான சார்த சம்ரக்ஷண பெருமாள் உற்சவ மூர்த்தியாக எழுந்தருளியிருக்கிறார். இவர்தான் இங்கு நீத்தார் கடன்களை நிறைவேற்றுகிறார். இக்கிராமத்திற்கு புண்டரீகநல்லூர், பிண்டம் வைத்த நல்லூர், அர்க்கிய புஷ்கரணி, ஜீயர் குளம், சௌலபியம் கயா என்றெல்லாம் பெயர்கள் உண்டு. திவசம், திதி, சிரார்த்தம் என்று பலவிதமாக அழைக்கப்படுகின்ற நீத்தார் கடனை அபர காரியங்கள் என்பார்கள். அதாவது சுபமற்ற காரியங்கள்.
ஆனால் இக்கோயிலில் அதெல்லாம் சுபமான நல்ல கிரியைகளாக கருதப்படுகின்றன. ஏன்னா அதை செய்யறது பெருமாளே இல்லையா, அதனால தான் சுபகாரிய சிரார்த்தம் என்று இதை அழைக்கிறார்கள். பித்ருவேளை எனும் பிற்பகல் 12 முதல் 1 மணிக்குள் இந்த கிரியைகளை பெருமாள் செய்கிறார். இந்த ஒரு காலம் மட்டும் பெருமாள் ஆராதனம் ஏற்று விரதம் இருந்து செய்கிறாராம். பெருமாள் திதி கொடுக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் 11 மணிக்குள் பெருமாள் சன்னதிக்கு வந்துவிட வேண்டும். மஞ்சள் அட்சதையைத்தான் இங்கு பயன்படுத்துகிறார்கள். எனவே வரும்பொழுது மஞ்சள் அட்சதை, எள், தர்பை புல், விரலில் அணிந்து கொள்ளும் பவித்திரம், வெற்றிலை பாக்கு, பழம் ஆகியவற்றை கொண்டு வந்து பெருமாளுக்கு முன்பு வைத்து சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு கோயிலின் பின்புறத்தில் உள்ள விஷ்ணு பாதம் என்னும் பெருமாளின் திருவடிக்கு அருகே சாஸ்திர பண்டிதர் வழிகாட்ட திதி கொடுக்க வந்தவர்கள் அமர்ந்து தங்கள் மூதாதையருக்கான சங்கல்பம் செய்து கொண்டு சுவாமியிடம் சமர்ப்பிக்கிறார்கள். இவ்வாறு சமர்ப்பிப்பதே சிரார்த்த சம்ரக்ஷணம் ஆகும். மீண்டும் அவர்கள் பெருமாள் சன்னதிக்கு வருகிறார்கள். பெருமாளுக்கு மகா சங்கல்பமும் சகல உபச்சாரங்களுடன் பூஜைகளும் நிகழ்த்தப்படுகின்றன. இறுதியில் சம்பிரதாயமான திவச சமையல் போலவே வெண்பொங்கல், தயிர் சாதம், பிரண்டை, எள் துவையல் போன்றவற்றை நைவேத்தியம் செய்கிறார்கள். இந்த எளிமையான உணவுகளை ஏற்று நம் மூதாதையர்களின் ஆத்மாக்களை பெருமாள் திருப்தி செய்வதாக ஐதீகம். இன்றும் இத்தலத்தில் தந்தை இழந்த மகன், வாரிசு இல்லாத அல்லது இழந்த பெற்றோர், விபத்து, தற்கொலை காரணமாக அகால மரணம் அடைந்தவர்களின் வாரிசுகள், பெற்றோரை நிர்கதியாக விட்டுவிட்டு அவர்கள் மறைவுக்கு பின் மனம் திருந்தி அவர்களுக்காக திதி கொடுக்க வேண்டும் என்று வரும் மகன்கள் என்று விதவிதமாக யார் வந்தாலும் அவர்கள் சார்பில் தானே அவர்கள் ஸ்தானத்தில் நின்று திதி கொடுக்கிறார் சிரார்த்த சம்ரக்ஷண பெருமாள். கருணை கடலினும் பெரிது என்பார்கள். ஆனால் இத்தலத்தை பொறுத்தவரையிலும் நாராயணன் கருணை கடலாகவே திகழ்கிறார். இந்த இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு திருக்கழுக்குன்றம் சாலையில் இருக்கு. சென்னை தாம்பரத்திலிருந்து பேருந்து வசதிகள் நிறைய இருக்கு. பொதுவாக வாரிசு இல்லாமல் யாராவது இறந்து போயிட்டா அவங்களுடைய பங்காளிகள் இந்த தர்ப்பணத்தை செய்யணும். அவருடைய சொத்துக்கு நாம சொந்தம் கொண்டாடுறோமோ இல்லையோ, இதுக்கு கண்டிப்பாக கொண்டாடணும். ஏன்னா அவர்களுடைய ஆத்ம சாந்தி அடையாமல் அலைவிட்ட பாவம் தோஷம் நம்மளை பற்றி கொண்டு நம்ம வீட்டில் திருமண தடையையும் பிள்ளை பேரின்மையும்லாம் கூட உண்டாக்கும். பல துன்பங்களுக்கு நம்ம ஆளாவோமா. அதனால இது செஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா நாம் அந்த துன்பத்திலேருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்கிறது சாஸ்திரம். இந்த வீடியோ பலருக்கும் உபயோகமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Aanmeega Pathaiyil channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.